கேட்கணும் தளபதியை பத்தி, நம்ம கிட்ட எல்லாம் கேட்க கூடாது. இப்ப சொன்னல அந்த கியூட்டான மூமெண்ட், ஸ்வீட்டான மூமெண்ட் இருக்குல்ல, சாண்டா வாயில இருந்து சில விஷயத்த கேட்டா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
கேட்டுருவோம்.
அழகிய தமிழ் மகன் பட ஷூட்டிங் காரைக்குடியில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நான், கஞ்சா கருப்பு, விஜய் சார் மூணு பேர் அங்கே ஷூட்டிங்கில் வந்து நடித்து முடிச்சுட்டு அந்த மதுரைக்கு போகாதடி அந்த சாங்கு அது முடிச்சுட்டு அங்கே தங்கியிருக்கோம். அப்போது உங்களுக்கு தெரியும், அங்கே காரைக்குடியில் வந்து அங்கே ஒரு ஹோட்டல் தான் இருக்குது, அந்த ஹோட்டல் தங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ கீழே வந்துட்டு ஒரு பாய் அவங்க ஒரு கல்யாணம் ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. பிரியாணி வாசனை பயங்கரமாக இருக்குது. மேலே நான், விஜய் சார், அப்புறம் அவர் கஞ்சா கருப்பு இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் அவர் சாரோடைய மேனேஜரும் இருந்தார் கூட நம்ம. ஸோ எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது பிரியாணி செம்மையாக இருக்குது வாசனை அப்படின்னு சொல்லி சொன்னார் விஜய் சார். உடனே கருப்பு சார் உங்களுக்கு பிரியாணி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை நல்லா இருக்குது ஸ்மெல் அப்படின்னாரு. இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா கருப்பு கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மேலே சரியான க்ரௌடு மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஹோட்டலுக்குள்ளே பூந்து. அப்புறம் என்ன இவ்வளோ க்ரௌடு வந்துச்சுன்னு விஜய் சார் என்ன போய் என்னன்னு கேட்க சொன்னா, நான் போய் கருப்பு என்னன்னு கேட்டேன்ல, இல்லை அண்ணன் பிரியாணி கேட்டாருன்னு சொன்னேன், எல்லாம் வந்திருக்காங்க எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா. ஐயோ நான் எங்கே பிரியாணி கேட்டேன். அப்புறம் அந்த க்ரௌடெல்லாம் கிளியர் பண்ணி அனுப்புறதுக்குள்ள அந்த பிரியாணி வாங்கி அவர் ஒரு வாயா சாப்பிட சொல்லுங்க சொல்லி, அதுக்கப்புறம் ஐயோ இவங்க முன்னாடி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் அப்பப்போ நிறைய நடந்திருக்கு. இது வந்து மறக்க இந்த மாதிரி.
Super super.